புதுச்சேரி என்று நான் தனியாக கூற மாட்டேன். முதல் விசாரணையிலே உண்மை தெரிந்தால் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
சார், இன்கேஸ் ஒரு சூழல் வருது, அதாவது உங்களுக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்படலைங்கிற சூழல் வருதுங்கிற பட்சத்தில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவீங்களா மாட்டீங்களா?
நல்லதே நினைக்க வேண்டும் நண்பர்கள், நலன் விரும்பிகள் எல்லாம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
பாஜக அப்படி வற்புறுத்தலைன்னு சொல்றீங்களா
சார், நீங்க ஏன் வந்து தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்கிறீங்க? எப்படி போட்டு என்னை கிராஸ் பண்ணி குறுக்க முறுக்க கேட்டாலும் இதை தாண்டி என்னுடைய வாய் தடுமாறாது.
சார்? இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலாம் பாஜக வெளியிட்டாங்க. நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக அந்த வேட்பாளர் தேர்வு செய்கிறது எந்த சூழல்ல இருக்கு, எந்த கட்டத்தில் இருக்கு?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொகுதி வேட்பாளர் சம்பந்தமான நாடாளுமன்ற தேர்தலுக்கான விண்ணப்ப மனுக்கள் அதை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று நான்கு ஐந்து ஆறு நேற்று வரை அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்தது. நேற்றைய தினம் கூட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆர்வமாக அதிக அளவிலே இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்ற ஆர்வம் காட்டியதன் காரணமாக இன்று ஒரு நாள் ஏழாம் தேதி படிவங்கள் கொடுக்கக்கூடிய நிலையை நீட்டியிருக்கிறோம். இன்றும் படிவங்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தொகுதிகளுக்கு கொடுக்கின்றோம். இன்றே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஒரு தேர்தல் குழு அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. அந்த தேர்தல் குழு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் குழுவோடு அமர்ந்து பேசி தொகுதி எண்ணிக்கை, தொகுதி குறித்து இறுதி முடிவு செய்யும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்த பாஜக கூட்டணியில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கூட்டணி அமைவதற்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க அதிமுகவோட அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நீங்க வந்து இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்க. இந்த இந்த சமயத்துல டிடிவி தினகரன் அதாவது ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் கூட்டணியினுடைய தலைமை கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையை ஏற்று செயல்படக்கூடிய கட்சிகள் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா அரசு வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து தங்களோடு பயணிக்கக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்ற விருப்பத்தை கூறியிருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு தமாகாவை பொறுத்தவரையிலே தேசபக்தியுடைய கட்சிகளெல்லாம் இன்றைக்கு இந்தியாவை வலுப்படுத்த, பொருளாதார ரீதியாக பாதுகாப்பாக உயர்த்த இந்த அணியிலே சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
புதுச்சேரி விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
புதுச்சேரி என்று நான் தனியாக கூற மாட்டேன். புதுச்சேரியிலே நடந்திருக்கிறது வருத்தம், அதிலே மாற்று கருத்து கிடையாது. அது முதல்வரும் அந்த மாநிலத்துடைய அமைச்சருமே கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. உலகளவில் இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் இதுபோல மிருகத்தனமான விஷயங்கள் நடைபெறுகிறதோ அது நூறு சதவீதம் உடனடியாக கண்டிக்க வேண்டியது. நான் ஏற்கனவே கூறியது போல தனி மனித ஒழுக்கத்திற்கு இழுக்கு ஏற்படும் வகையிலே இதுபோன்று யாராவது நடந்து கொண்டார்களேயானால் முதல் விசாரணையிலே உண்மை தெரிந்தால் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதை மீண்டும் மீண்டும் தமாக வலியுறுத்துகிறது.
சார், இப்போ வந்து தொடர்ந்து ம- மற்ற கட்சிகள், அதாவது அதிமுக திமுக போன்ற கட்சிகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதற்கட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கு. இப்போ பாஜக அணியில நீங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ் சொல்லிட்டு இப்போ புதுசா நம்ம சட்டமன்ற இவர் சரத்குமார்லாம் இணைஞ்சிருக்காரு. ஓபிஎஸ் டிடி உள்ளிட்டோரை வந்து நம்ம இன்னும் இன்க்ளூட் பண்ணாம இருக்கதோ, அவங்களோட பேச்சுவார்த்தைக்கு இல்லாம இருக்கதோ கூட்டணிக்கு நல்லதா இனி வருங்காலங்கள்லயோ நம்ம இனிமே பேசக்கூடிய சூழல்லையோ?
பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் குறித்து இறுதி முடிவு எடுக்க வேண்டியது பாஜகவினுடைய தலைமை, தமாகவா அல்ல.
சார், இன்கேஸ் ஒரு சூழல் வருது, அதாவது உங்களுக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்படலைங்கிற சூழல் வருதுங்கிற பட்சத்துல ஆஹ், தாமரை சின்னத்துல போட்டியிடுவீங்களா மாட்டீங்களா?
நல்லதே நினைக்க வேண்டும் நண்பர்கள், நலன் விரும்பிகள் எல்லாம். அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தனி சின்னத்திலேயே தமாக நாடாளுமன்றத்தை போட்டியிட்டதை நான் ஏற்கனவே நினைவு கூர்ந்தேன். அதனால் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கும், அதில் போட்டியிடுவது தானே எல்லா கட்சியினுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். எந்த கட்சியும் யாரையும் தங்களுடைய சின்னத்திலே போட்டியிடும் என்று வற்புறுத்தாது.
பாஜக அப்படி வற்புறுத்தலைன்னு சொல்றீங்களா?
சார், நீங்கள் ஏன் வந்து தேவையில்லாத கேள்விகளெல்லாம் கேட்குறீங்க?
நோ, விட்டுருங்க.
அது என்கிட்ட போய் கேட்கலாமா?
சார், இப்போ
அதாவது சைக்கிள் கிடைக்கலாம், சுயேட்சை சின்னமா இருந்தாலும் நம்ம போட்டிடுவீங்க.
போட்டி
அது என்ன, இது கூட உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு சீனியர் ரிப்போர்ட்டராக நீங்கள் இருக்கீங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி வற்புறுத்தலாம்
அதுவும் சென்ற வருடம் வந்து தனி சின்னத்தில் போட்டி இருக்கேன்னு வேற விளக்கம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை கூட புரிஞ்சிக்க முடியலன்னா சில பாடங்களெல்லாம் நீங்கள் இந்த துறையிலே கற்றுக்கொள்ள வேண்டும்.
கேட்கிறாங்க. சைக்கிள் கிடைக்கலாம், தாமரையில் நிற்பீங்க.
ஆமாம், சில சில பாடங்களெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள
இல்ல இல்ல.
இல்ல சார், ஓபிஎஸ்
வேண்டியிருக்கிறது இந்த துறையில்.
ஓபிஎஸ் அவர்களுக்கு தாமரை சின்னத்துல போட்டியிடுறதுக்கு நிர்பந்தம் கொடுத்துரு
ஓபி
அது எனக்கு அடுத்தவங்களை பற்றி எனக்கு
மாதிரி செய்தி வருது. அந்த மாதிரி உங்களுக்கு
இல்ல இல்ல அந்த மாதிரி சூழல் இருக்கான்னு
தெரியாது சார். சார்
வருமான்றதை கேட்கிறேன் சார்.
கேக்குறேன். ம், அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்தா
எனக்கு தம்பி தம்பி எனக்கு அடுத்த கட்சியை பற்றி தெரியாது. நான் என்னுடைய கட்சியினுடைய தலைவர், என்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை மட்டுமே நான் கூற முடியும். எப்படி போட்டு என்னை கிராஸ் பண்ணி குறுக்க முறுக்க கேட்டாலும் இதை தாண்டி என்னுடைய வாய் தடுமாறாது, தடுமாறவே மாட்டேன்.
இல்ல மீண்டும் மோடி வந்து பிரதமர் ஆகணும், இந்த கூட்டணி வந்து தமிழகத்துல ஒரு வலுவான கூட்டணியா இருக்கணும்ன்றதுல வாசன் அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இந்த கூட்டணியில இணைவதால பலமா பலவீனமா?
நீங்கள் கூட்டணியினுடைய முதற் கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
இல்ல, நாங்க உங்களை முதன்மையா பாக்குறோம்.
அவர்கள் அதான் தம்பி, நான் சொல்லியே முடிக்கலையே.
அதுக்காக
நீங்கள் சொல்கிறத நான் சொல்லணும்னு நினைச்சா எனக்கு சொல்ல முடியாது இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொல்லணும், எழுதி கொடுத்துட்டா நான் அதை படிச்சிருவேன். கூட்டணியினுடைய முதற் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவர்களுடைய முடிவு இறுதி முடிவு. அதற்கு ஒத்த கருத்துடைய கட்சி தமாக. அவ்வளோதான்.
இது உங்களுடைய விருப்பம்.
அது எப்படி நான் விருப்பம் சொல்ல முடியும்? நான் வந்து முதன்மை கட்சி அல்ல என்னுடைய விருப்பத்தை சொல்வது. எனக்கு ஏதாவது விருப்பங்கள் இருந்துச்சுன்னா நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய முதன்மை கட்சியோடு ஆலோசனை செய்யலாம். அந்த உரிமை எனக்கு இருக்கிறது, அவர்கள் கொடுத்துருக்குறாங்க.
தேதிக்கு தேதி அறிவித்ததுக்கு பிறகு கூட கூட்டணி வந்து சேருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதிமுக வந்து இணைவாங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு கதவு ஜன்னல் எல்லாம் திறந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஜே கே வாசன்ட்ட ஒரு மூத்த தலைவரா இருக்கும் பொழுது உங்ககிட்ட சஜஷன் கேட்கறாங்களா, அதிமுக உள்ள இழைக்கலாமா, அடுத்தடுத்து வலுவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு ஏதாவது சஜஷன் கேட்டிருந்தாங்களா உங்ககிட்ட பாஜக தரப்புல இருந்து?
வந்தால் மகிழ்ச்சி. நான் தான் சொல்றேனே, கூட்டணியினுடைய முதன்மை கட்சி பாஜக. பாஜகவோடு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது எனக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை எனக்கு தந்திருக்கிறார்கள். களத்திற்கு ஏற்றவாறு நான் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்களோடு பேசலாம். அந்த சுதந்திரம் எனக்கு கட்சி தலைவர் என்ற முறையில் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
உங்க கருத்தும் கேட்டு பாஜக வந்து முடிவெடுப்பாங்க.
என் கருத்தை கூறுவதற்கு எனக்கு சுதந்திரம் இருக்கிறது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.